தமிழ்நாடு கோயில் சார்ந்து சாராத மனைகளில் குடியிருப்போர் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் வைக்கப்பட்ட கோரிக்கைகள் விரைவில் நிறைவேற்றப்படும் என அரசு தரப்பில் உறுதியளிக்கப்பட்டிருப்பதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் தோழர் முத்தரசன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு கோயில்கள் சார்ந்து சாராத மனைகளில் குடியிருப்போர் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் கோட்டையை நோக்கி மாபெரும் பேரணி சென்னையில் நடைபெற்றது. தமிழ்நாடு கோவில் மனையில் குடியிருப்போர் சங்கத்தின் தலைவர் we are Balasubramaniam அவர்களும், பொதுச் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வை. சிவப்புண்ணியம் அவர்களும், பொருளாளர் எஸ் ஏழுமலை மற்றும் அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கத்தினுடைய தலைவர் சுதாகர் உள்ளிட்டோர் பேரணியை வழிநடத்தினர். தமிழ்நாடு கோயில் சார்ந்து சாராத மனைகளில் குடியிருப்போர் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை புதுப்பேட்டை பழைய சித்ரா தியேட்டர் அரங்கில் இருந்து துவங்கிய இந்த பேரணி தாளமுத்து நடராஜன் மாளிகை வரையில் சென்றடைந்தது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கத்தின் தலைவர் சுதாகர் அவர்கள் பேசும்போது, கோயில் மனைகளுக்கு சதுரடி கணக்கில் வாடகை நிர்ணயிக்க வேண்டும். தமிழக முதல்வர் அவர்கள் விரைவில் பட்டா வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்வார் என அனைத்து மக்களும் மகிழ்ச்சியான தருணம் அமைந்துள்ளது. எனவே தமிழக முதல்வர் அவர்களுக்கு எங்களது சங்கத்தின் சார் மனம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இனிய தமிழ் வணக்கம் சார்.
வணக்கம்.
திருக்கோயில் மனை சார்ந்த சாராத மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கான இந்த முப்பது ஆண்டுகால போராட்டத்தில் முதல் முறையாக ஒரு வெற்றியை நோக்கி பயணித்திருக்கிறீர்கள். இந்த பேரணி ஒரு மிகப்பெரிய மாபெரும் பிரம்மாண்டமான பேரணி வெற்றியாக இருந்திருக்கு. இந்த பேரணி குறித்து உங்களுடைய தகவல் கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
முதல்ல நம்முடைய தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எங்களுடைய அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கத்தின் தலைவராக அவருக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது வந்து இந்த பேரணி என்பது அனைத்து விதத்திலும் எல்லோருக்கும் ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறது இந்த முறை. ஏன் என்று சொன்னால், தலைவர் தமிழ்நாடு கோவில் குடியிருப்போர் மனை குடியிருப்போர் சங்கத்தின் கூட்டமைப்பு தலைவர் திரு பால சுப்பிரமணியம் அவர்களும், அதற்கு மேலாக முத்தாய்ப்பாக நம்முடைய தலைவர் முத்தரசன் அவர்களும், திரு திருமாவளவன் அவர்களும், அவரோடு இணைந்து வந்த நம்முடைய சண்முகம் ஐயா அவர்களும், மாரிமுத்து அவர்களும், ஏழுமலை அவர்களும் உடனிருந்து பாடுபட்ட அந்த நல்ல உள்ளங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது தமிழ்நாடு கோவில் குடியிருப்போர் சங்கம் என்று ஒன்று தமிழ் பதிமூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து அவர் வழிநடத்தி சென்று வந்திருக்கிறார். பல சிரமங்களுக்கு மத்தியிலே அவர் இப்படி ஒரு ஒரு பேரணியை அழைத்து நாம் முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்கு அரும்பாடுபட்டதற்கு அவருக்கு இந்த தமிழ்நாடு முழுக்க உள்ள கோவில் நிலத்துக்காரர்களுக்கு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு பாலசுப்ரமணிய ஐயா அவர்கள் வந்து ஒரு எளிமையான மனிதன், எளிமையான தோற்றத்தோடு ஒரு முத்தரசன் தலைவரும் ஒரு எளிமையான தலைவர். அது போன்ற தலைவர்கள் எல்லாம் இதில் எளிமையாக இருந்ததால் இது சாத்தியமாக்கப்பட்டது. மிக சிறப்பான முறையில் இந்த பேரணி நடத்தப்பட்டது. அனைவரும் இதில் கலந்து கொண்டு எல்லோரும் இந்த பேரணியை உற்று நோக்கும் வகையிலே அந்த பேரணி அமைந்திருந்தது. ஏனென்று சொன்னால் நீங்கள் எல்லாம் வந்திருப்பீர்கள், அன்றைய தினம் பார்த்திருப்பீர்கள். அன்றைய தினம் அங்கே பந்தலிலே தொடங்கி அது நீண்ட தூரம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டருக்கு அணிவகுத்து அமர்ந்திருந்ததையும் நின்றிருந்ததையும் மரத்திற்கு கீழே நிழலோரம் நின்றிருந்ததையும் நீங்கள் கண்டு ரசித்திருப்பீர்கள். ஆகவே அதை தாண்டி ஒரு பெரிய மட்டற்ற மகிழ்ச்சி என்னவென்றால், எங்களுக்கு நேரம் ஒதுக்கி இதுவரை நாங்கள் அமைச்சர்களுடைய காதுகளுக்கு பல முறை பல அமைச்சர்கள், அது தமிழ் குடிமகனோ இறையன்போ சேகர் பாபு அவர்களோ அல்லது வேற எவரோ, பல அமைச்சர்கள், முன்றைய அரசும் சரி இன்றைய அரசும் சரி, பல அமைச்சர்களிடம் எங்களுடைய குறைகளை முப்பது ஆண்டு காலமாக நாங்கள் சொல்லிக்கொண்டு இருந்தாலும் இன்றைய தினம் எங்களுக்கு கிடைத்த வெற்றி மாபெரும் வெற்றி. ஏனென்று சொன்னால் தமிழக முதல்வர் பொற்கரங்களால் எங்களுடைய கோரிக்கை மனுவை வாங்கி தலைமைச் செயலர் அவர்கள் அதிகாரிகள் முன்னிலையில் அதை படித்து தலைமைச் செயலாளரும் அதற்கு உடனிருந்து பல கருத்துக்கள் பரிமாற்றம் செய்து இவர்கள் இப்படிப்பட்ட ஒரு அடிப்படையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையே இந்த நாற்பது ஐம்பது ஆண்டு காலம் கழித்து தலைவர் அவர்கள் முதல்வர் முதன் முதலாக கலைஞர் அவர்கள் பொற்களங்களால் இந்த பகுதியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணிலே ரூபாய் எட்டாயிரம் வாங்கி கொண்டு பட்டா கொடுத்த இந்த நிலத்தை இப்போது வருகின்ற அதிகாரிகள் எங்களுடைய நிலத்தின் தன்மையை தெரியாமலே அவரவருக்கு ஒரு சட்டம், அவருக்கு ஒரு அதிகாரம், அவரவருக்கு ஒரு பலத்தை பயன்படுத்தி கொண்டு இங்கிருக்கின்ற மக்களை அச்சுறுத்தும் வகையிலும் இங்கிருக்கின்ற மக்களை ஏச்சி பிழைக்கின்ற வகையிலும் இங்கே பல கொடுமைகளை நாங்கள் கண்முன்னே பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக நல்ல அரசை கூட இது போன்ற அதிகாரிகள் செயல்பட விடாமல் செய்து விடுகிறார்கள். ஆகவே இது பலருடைய கவனத்திற்கு செல்ல வேண்டிய இந்த பெரிய பிரச்சனை இவ்வளவு காலம் தாழ்ந்தது என்ன காரணம், யார் தடுத்தார்கள், எதற்காக இதை தடுத்தார்கள், இதில் என்ன உள்நோக்கம் இருக்கிறது, இது எதை சார்ந்து பயணிக்கிறது? ஒன்று, இதிலே பணம் இருக்க வேண்டும், இல்லை என்றால் தன் பதவிக்கு ஏற்ற நெறிமுறையோடு வாழ வேண்டியவர்கள் எல்லாம் பதவியை வைத்து ஏதோ ஒன்று செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டும் தெரிகிறது. அதிகப்படியாக இது உள்ளே செல்ல வேண்டும் என்றால் இது சங்கம், சங்கத்தின் அடிப்படையிலே பேச வேண்டும் என்றால் எங்களுக்கு வெகு விரைவிலே சதுரடி கணக்கிட்டு இந்த நிலத்தை எங்களுக்கே வழங்கி விட வேண்டும். அதைதான் கம்யூனிஸ்ட் தலைவர் திரு சண்முகம் அவர்கள் கூறியது. யாருக்கோ ஒருவருக்கு நீங்கள் இந்த இடத்தை எடுத்தாலும் யாருக்கோ ஒருவருக்கு தரப்போகிறீர்கள். பொதுவாக எங்களிடம் அல்ல, எங்களிடம் அரசு சர்க்கார் புறம்போக்கு அது எப்படி வகைப்படுத்தி இருக்கிறது என்பது அதனுடைய அந்த என்ன சொல்வது அந்த ஆவணங்களிலே பல வருடங்களுக்கு முன்னால் தெல்ல temporarily maintained by temple Ekambareswarar temple என்று எழுதியிருக்கிறது. அதாவது தற்காலிகமாக தான் உங்களை பராமரிப்பிற்காக தான் உங்களை அங்கே அமர வைத்தார்களே தவிர இங்கே சாஷ்டாங்கமா உட்கார்ந்து கொண்டு மக்களை மிரட்டும் தொனியிலே இருக்கக்கூடாது என்பதற்காகவே அன்றைய காலகட்டத்திலே அப்படிதான் அதை எழுதி வைத்திருக்கிறார்கள். அந்த பேப்பர்லாம் எங்ககிட்ட இருக்கு. அதை தாண்டி ரெண்டாயிரத்தி பதினாலு பதினைந்துகளிலே அரசு சர்க்கார் புறம்போக்கு என்று தாசில்தார் அவர்கள் அவர்கள் கையால் கையெழுத்திட்ட நகல்களும் எங்களிடம் இருக்கிறது. இதில் ஒரே ஒரு விஷயத்தை மறுபடியும் மறுபடியும் நாங்கள் சொல்ல வேண்டிய கடமை என்னவென்றால், நீதி பொது நீதிமன்றத்தில் இந்த விவாதத்தை வைத்தால் வெறும் நாங்கள் கொடுத்த நன்கொடை ரெண்டு ரூபாய், ஐந்து ரூபாய், பத்து ரூபாய், இருபது ரூபாய் கொடுத்த அந்த நன்கொடையை மட்டும் காட்டி இது கோயிலிடம் என்று சொல்வது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. யாராவது யாராவது தானமாகவோ தர்மமாகவோ அந்த அடிப்படையில் இதை கொடுத்திருந்தால் நாங்கள் அதை வந்து அந்த இடத்திற்கு நாங்கள் சென்றால் நீங்கள் கேட்க என்று நாங்கள் கருதலாம். ஆனால் இந்த நிலையை பொறுத்த வரைக்கும் அரசு சர்க்கார் புறம்போக்கிடம் இது கலைஞர் அவர்களால் புத்தகங்களால் கொடுக்கப்பட்ட இடம். அப்பட்டா கொடுக்கப்பட்ட இடத்திற்கு நீ உரிமை கொண்டாடுவது எந்த விதத்தில் நியாயம் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. ஆகவே இது பல இது போல பல கோரிக்கைகள் வைத்துதான் எனக்கு முன்னால் பல தலைவர்கள் எல்லாம் நேற்றைய தினம் வந்து இதை விரிவாக தலைவரிடம் நம்முடைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் விரிவாக கொடுத்திருக்கிறார்கள். தலைமைச் செயலர் இதற்கு மேல் அதிலே சொல்வதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் மிக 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 சந்தோஷத்தோடு முதல்வர் வரவே வரவேற்றார். திரு முத்தரசன் அவர்களை வரவேற்று அவருக்கு இனிப்பு வழங்கி உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் நான் படித்து அதிகாரிகள் மட்டத்திலே நான் பேசி இதற்கு ஒரு நல்லதொரு தீர்வை முடிவை எடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அவருக்கு மீண்டும் அவருடன் இருந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் அந்த உயர் அதிகாரிகளுக்கும் எங்களுடைய சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த நிகழ்ச்சியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன், விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் தமிழ்நாடு கோவில் மனையில் குடியிருப்போர் சங்கத்தின் தலைவர் we are Balasubramaniam, பொதுச் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வை சிவபுண்ணியம், பொருளாளர் எஸ் ஏழுமலை மற்றும் அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கத்தின் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் உறுப்பினர்கள் இப்பேரில் கலந்து கொண்டனர். மேலும் தமிழக முதல்வர் அவர்களுக்கு மீண்டும் மனம் நிறைந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றனர்.